Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்காக தான் ஃப்ரீயாக கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லேசி டெய்ஸி ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து நார்மல் கையூசியில் நான் வந்து த்ரெட் கோர்த்து வச்சுருக்கேன், சில்க் த்ரெட் கோர்த்து வச்சுருக்கேன். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் எத்தனை ஸ்டாண்ட்ஸாக வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து French knot ring not போடும்போதே எத்தனை ஸ்டாண்ட்ஸாக எடுக்கணும் அப்படின்னு வந்து டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஓகேவா? நீடில் வந்து இந்த மாதிரி லென்த்தியாக இருக்கிற மாதிரி, ஹோல் வந்து நல்லா லென்த்தியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? டென் இன்ட்டு டென் டுவெண்ட்டி அந்த மாதிரி நீங்கள் ஒரு இதாக எடுத்து ரெண்டாக நாட் போடும்போது டென் எடுத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கிடைக்கும், எயிட் எடுத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஸ்டாண்ட்ஸாக கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை ஸ்டாண்ட்ஸாக வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபைவ் பெட்டல்ஸ் ஒரு சிக்ஸ் பெட்டல்ஸ் வர்ற மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ நீடியில் சென்டர்லேருந்து வெளியில் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பெட்டலில் எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அது பக்கத்துலேயே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டிச்சு கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு இதை விடக்கூடாது. ஓகேவா? சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம இங்கே ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அது வழியாக த்ரெட்டை மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஒட்டி ஒரு பஞ்ச் கொடுங்க. நம்ம ஆல்ரெடி ஜர்தூசியில் பண்ணோம், அதையே இப்போ த்ரெட்டில் பண்ண போகிறோம். ஓகேவா? நான் த்ரெட்டில் இன்னும் உங்களுக்கு போட்டு காமிக்கலை, ஸோ த்ரெட்லேயும் போட்டு காமிச்சிருவோம் அப்படிங்கிறதுனால போட்டு காமிச்சிருக்கேன். மெதுவாக எடுங்க, அப்போ தான் சிக்கல் இல்லாமல் வரும். ஒரு பெட்டல் போட்டாச்சு. இதே மாதிரி தான் மற்ற எல்லா பெட்டல்ஸும் நம்ம போட போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் மறுபடியும் சென்டர்லேருந்து த்ரெட் வெளியில் எடுத்துக்கிறோம். நல்லா ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? சென்டர்லேருந்து த்ரெட் எடுத்துட்டு எங்கே பஞ்ச் பண்ணமோ அதை ஒட்டி அடுத்த பஞ்ச் பண்ணுங்க. ஓகேவா? த்ரெட்டை மட்டும் பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சிக்கல் வராது. அப்புறம் நம்ம லைன் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை ஒட்டி மறுபடியும் அடுத்த ஸ்டிச் கொடுத்து த்ரெட்டை எடுங்க. எடுத்துட்டு மறுபடியும் அதை ஒட்டி ஒரு ஸ்டிச் கொடுங்க.
முடிஞ்சிட்டா?
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டூ பெட்டல்ஸ் எப்படி பண்ணமோ சேம் மெத்தட் தான். எங்கே நம்ம நீடில் பஞ்ச் பண்ணி எடுத்தோமோ அதை ஒட்டி பஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் என்ன பண்ணணும், எட்ஜில் நம்மளோட நீடில் வர்ற மாதிரி வச்சுட்டு அடுத்து ஒரு ஸ்டிச் கொடுத்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு எவ்வளோ பெட்டல்ஸ் தேவையோ அவ்வளோ பெட்டல்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதில் வந்து ஆறு பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த இந்த ஃப்ளவரை நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இதில் வந்து எட்டு ஒம்பது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கவுண்ட் வந்து நீங்கள் கூட்டிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு ஜஸ்ட்டு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் கம்மியான பெட்டல்ஸ் வச்சு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இனி நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சென்டரில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பெட்டல்ஸோட சென்டரில் ஒரு சின்ன கேப் இருக்குது. அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா french knot போட போகிறோம். அதுக்கு நம்ம வந்து சென்டர்லேருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா த்ரெட்டு வெளியில் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு எப்போவுமே ஒரு ட்விஸ்ட் பண்ணி விடுங்க. ஓகேவா? ட்விஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளோட த்ரெட்டு ரொம்ப உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வராது. அப்புறமா சிங்கிளாவோ டபுளாவோ, உங்களுக்கு டபுளாக வேணும்னா டபுளாக, சிங்கிளாக வேணும்னா சிங்கிளாக ரொட்டேஷன் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு டபுளாக ரொட்டேஷன் கொடுத்துக்கிறேன். சரியா? கொடுத்துட்டு அதை ஒட்டியே நீடில் பஞ்ச் பண்ணி எடுக்கிறேன். இப்படி எடுக்கும்போது கடைசி வரைக்கும் பிடிச்சிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம long french knot, அதாவது ஆல்ரெடி நம்ம long french knot பார்த்துட்டோம். இப்போ வந்து ஜமிக்கை வச்சு எப்படி போடுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? எப்போவும் மாதிரி தான் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல லென்த்து தேவையோ அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு ஜமிக்கியை வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போடுற மாதிரி தான் நம்ம போடுறோம். ஓகேவா? நீடியில் வெளியில் எடுத்துட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல long french knot தேவையோ அந்த இடத்துல ஜமிக்கியை வச்சுட்டு நம்ம ஸ்டிச் கொடுப்போம். அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து french knot எப்படி போடுறது ஜமிக்கி வச்சு அப்படின்னு போ பார்க்க போகிறோம். அதுக்கு நீடியில் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு ஜமிக்கை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ரொட்டேஷனோ ரெண்டு ரொட்டேஷனோ என்ன ரொட்டேஷன் தேவைப்படுதோ அதை கொடுத்துட்டு என் நம்ம வந்து ஜமிக்கிக்குள்ளேயே நீடில் பஞ்ச் பண்ணோன்னா french knot ரெடி ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இப்போ வந்து நான் lazy daisy, chumki with long French knot, chumki with French knot இது எல்லாமே சொல்லி தந்திருக்கேன். ஓகேவா? இது ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். சில்க் த்ரெட்டோட ஸ்டாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இன்ட்டு டென் டுவெண்ட்டி அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எத்தனை ஸ்டாண்ட்ஸாக வேணாலும் வாங்கிக்கலாம். டென் ப்ளஸ் டென் டுவெண்ட்டி வரைக்கும் நீங்கள் எடுத்தால் okay. Eight plus eight sixteen இதெல்லாமே காமன். இந்த மாதிரி எடுத்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப லென்த்தியாக எடுக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் த்ரெட்டு எடுத்ததுக்கப்புறம் நல்லா நீடிலோடு சேர்த்து த்ரெட்டை ட்விஸ்ட் பண்ணி விடுங்க. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும். ஒரு மாதிரி பிசுறு பிசுறாக அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லை பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.